ஹாய் மிஸ்டர் குயின்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கனி வந்து டிடி பொன்னேஞ்சல் அவங்கள்ட்ட வந்து 1.5 லட்சம் ப்ரொமோஷனுக்கு பேமெண்ட் கேட்டிருக்காங்க. அதுதான் இப்போ வந்து வைரலாகவே போயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சீரியல் ஆக்டர் வந்து ஒரு சர்ச்சை நடந்துச்சு. நம்ம லட்சுமி புட்டிக் அவங்களுக்கும் ரிஹானா அவங்களுக்கு வந்து ஒரு இஷ்யூ ஆகி, பெரிய இஷ்யூ ஆகி, ஆனால் அதுக்கு ரிஹானா மட்டும்தான் ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. லட்சுமி புட்டிக் அவங்க வந்து ஒரே வீடியோ போட்டு அவங்களோட ஐடியை வந்து பிளாக் பண்ணி எல்லாமே முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த இஷ்யூ முடிஞ்சிருச்சு. ஆனால் இதில் வந்து லட்சுமி புட்டிக் அவங்க வந்து தன்னை வந்து பெருமை தேடிக்க விரும்பவே இல்லை. அதை வந்து ஒரு இதாக நினச்சி பெரிய விஷயமா எடுத்துக்காம அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனால் டிடி பொன்னேஞ்சல் அப்படி கிடையவே கிடையாது. அவங்க வந்து கம்பம் மீனா சீரியல் ஆக்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சீரியல் சாரி வந்து ப்ரொமோஷன் கேட்டிருப்பாங்க போல. அந்த இஷ்யூ எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் பேமெண்ட்டே வாங்காமல் ஒருத்தவங்க ப்ரொமோஷன் பண்ணி தரேன்னு சொல்லி ஒரு ப்ரொமோஷன் வீடியோவும் போட்டுட்டாங்க, சரிங்களா? போட்டதுக்கப்புறம் செகண்ட் வீடியோ வந்து ப்ளவுஸுக்கு எங்கன்னு கேட்டதுக்கு வந்து நீங்கள் அதுக்கு மேட்சிங்காக ஒரு சாரி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து அவங்க மாட்டேன், இல்லைங்க நீங்கள் பண்ணவே வேணாம், என் சாரி ப்ளவுஸ் வந்து திருப்பி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கலாம். இல்லை வேறு ஏதாவது பேசி முடிச்சிருக்கலாம். ஆனால் அவங்க வந்து கோபமாகவே பேசலை. அந்த மீனா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கோபமாகவே பேசலை, எந்த ரியாக்டும் பண்ணவே இல்லை. ஏன் அப்படின்னா 1.5 லட்சம் கேட்டாங்க, அவங்கள்ட்ட ஒன்றுமே சொல்ல மாட்டாங்களாம். அதே மாதிரி இன்னொரு விஜய் டிவி ஆக்டர் வந்திருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்டையும் உங்கள் ப்ரொமோஷன் கொடுத்து பேமெண்ட்லாம் கொடுத்து ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க. பண்ணதுக்கப்புறம் ஒரு 3 வாரம் கழிச்சு அந்த வீடியோ வந்து அந்த சீரியல் ஆக்டர் வந்து அழிச்சிட்டாங்களாம். அப்போ ஏன் இப்படி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல, நாங்கள் கேட்டதுக்கும் அவங்க வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணலை, கால் அட்டன் பண்ணலை, பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போது இவங்கள அவங்க பெரிய இஷ்யூ ஆக்கி விடலை, கனி 1.5 லட்சம் கேட்டதை பெரிய இஷ்யூ ஆக்கி விடலை. ஆனால் ஒரு சாரி எக்ஸ்ட்ரா வந்து கேட்டதுக்கு வந்து இவங்க வந்து தரமாட்டேன்னு சொல்லியிருக்கலாம், இல்லை தர்றேன்னு சொல்லியிருக்கலாம், இல்லை வேண்டாங்க நீங்கள் ப்ரொமோஷனே பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்கலாம். எல்லாரும் வந்து கேட்குறீங்க வந்து பிச்சை ப்ரொமோஷன் வந்து பிச்சை எடுக்கிறேன். ஏங்க நானும் தான் சொல்லியிருக்கேன், சின்ன சின்ன யூடியூபர் கொடுங்க, நாங்கள் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணி தரேன் அப்படின்னு. ஏன்னா என்கிட்ட நிறைய பொண்ணுங்க வந்து கேட்டிருக்காங்க, அக்கா எனக்கு அதுக்கு ப்ரொமோஷன் பண்ணுங்க, இதுக்கு ப்ரொமோஷன் பண்ணுங்க அப்படின்னு. நான் சொன்ன ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, ஃபேக் ப்ரொமோஷன் நான் பண்ணவே மாட்டேன், ஜாப்புக்கு நான் பண்ண மாட்டேன். எனக்கு தெரிஞ்சு ஜாப்புக்கு 2-3 பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அது வந்து நான் வந்து பீப்புள்ஸ் வந்து என்னோட ஃபாலோவர்ஸ் வந்து ஏமாறக்கூடாது, அவங்கள போய் பணம் கேட்டோ இது பண்ணியோ ஏமாறக்கூடாது அப்படிங்கிறக்காக நான் அதுக்கு ப்ரொமோஷன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இதே இது நான் பணத்தை வாங்கிட்டு அதை பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், அதை பார்த்து 2 பேராவது ஏமாறுவீங்க தானே. எனக்கு அது வேண்டாம் அப்படின்ற முடிவில் தான் நம்ம இதெல்லாம் பண்ணக்கூடாது, வேணாம், நம்ம வந்து வீடியோ போடுறோம் அவ்வளோதான், அவேர்னஸ் வீடியோ போடுறோமா, தப்புனா தப்புன்னு சொல்கிறோமா, அதோட அவ்வளோதான். நல்லதாக ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து குவாலிட்டியாக இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நல்லா இருக்குன்னு ரிவ்யூ கொடுக்குறோமா, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்கிறோமா, அது மட்டும் தான். இப்போ சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பொட்டிக்ஸ் ஆகட்டும், ஹேர் ஆயில் இந்த மாதிரி என்ன இருக்கட்டுமோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அவங்க ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணிட்டு குட் ரிவ்யூ கொடுக்குறோமா, நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லணும், அது மட்டும் தான் என்னோடது. ஆனால் இவங்க அவங்கள வந்து டார்கெட் பண்ணி இன்டர்வியூ கொடுக்குற அளவுக்கு அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னு எனக்கும் தெரியல. நான் ஒரு பெரிய சேனல் மேலே வந்து ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தேன். என்னோட வீடியோஸ்லாம் வந்து நிறைய போட்டிருந்தாங்க, ஒரு பத்திரிகை சேனல்னு வச்சுக்கோங்களேன். அவங்க மேலே நான் வந்து ரொம்ப மரியாதை. ஆனால் அவங்களே உங்களை கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ எடுக்கும்போது எனக்கு அவ்வளோ மனசு கஷ்டமாக இருந்துச்சு. இந்த அம்மா என்ன அப்படி என்னங்க பண்ணுச்சு, இன்னொருத்தவங்கள ஒரு பிஸ்னஸில் இருக்கவங்க ஒரு மீடியாவில் இருக்கிறவங்கள அசிங்கப்படுத்துற மாதிரி தான் இருந்துச்சு. இவங்க என்ன அவங்களுக்கு பணத்தை கொடுத்தா ஏமாந்தாங்க, இல்லை இவங்கள அந்த அம்மா வந்து கம்பமீன் அவங்க இருக்காங்களா, ப்ரொமோஷன் என்ன கேட்டிருக்காங்க, சாரி கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. இது தப்பு இல்லையங்க. அந்த சாரிக்கு வந்து ப்ளவுஸ் தச்சு போட்டு அதை வந்து வீடியோவாக எடுக்கணும் சரிங்களா. அதுக்கு அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. எதுவுமே உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்கணும். சின்ன சின்ன சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கவங்களே, கொஞ்சமாக சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கவங்களே வந்து ப்ரொமோஷனுக்கு வந்து 4000 கூட 5000 கூட எனக்கே 2-3 பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அக்கா வந்து ப்ரொமோஷனுக்கு அவங்க அவங்களா கேட்டாங்க இவ்வளோ கேட்டாங்க அப்படின்னு. ஏன்னா ப்ரொமோஷன் பண்ணுறதுனால ஒரு ப்ராடக்ட் வந்து எல்லாரோட ப்ராடக்ட்டுமே சேல் ஆயிடாது, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வீடியோ போட்டு ஆட் பண்ணி அப்போ பணம் கொடுத்தாதான் மதிப்பா?
பணம் இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்க அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு வந்து நீங்கள் ஓகே நம்ம யோசிக்கலாம் அப்படின்ட்டு வேணான்னு அவாய்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இதே இது இல்லைங்க ப்ராடக்ட்டை மட்டும் கொடுங்க, நான் யூஸ் பண்ணிவிட்டு நான் ரிவ்யூ கொடுக்குறேன் அப்படின்னு அந்த மாதிரி வாங்கினவங்கள அசிங்கப்படுத்துகிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் அதுக்கு அந்த அம்மா ஒரு கம்பம் மீன் அவர்கள் வந்து ஒரு ரியாக்டும் பண்ணலை. இதுக்கு வந்து திருநங்கை சகோதரி ஒருத்தவங்க வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. ஆனால் அவங்க பேசுனது வந்து தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சாபம் கொடுக்குற மாதிரி பேசியிருந்தாங்க. அது வந்து நான் தப்பு, அதை வந்து நான் கரெக்டுன்னு சொல்லவே மாட்டேன். ஏன் அப்படின்னா அது தேவையில்லாத வார்த்தைகள். ஆனால் ஒரு அம்மா அமைதியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ட்ரெண்ட் ஆகணும் பிரபலமாகணும் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தவங்களை கேவலப்படுத்தி அதில் வந்து இப்போ எப்படின்னா அவங்க வந்து இப்போ என்ன நினைப்பாங்க அப்படின்னா நந்துசாய் புட்டிக், லட்சுமி புட்டிக்கு, இந்த மாதிரி இவங்களாம் ட்ரெண்டில் இருக்க, ரிஷி புட்டிக் இவங்களாம் ட்ரெண்டில் இருக்காங்கல்ல, அந்த லிஸ்ட்லேயே இந்த அம்மா வர்றதுக்காக பண்ணுற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு சீரியஸாக. ஏன் அப்படின்னா ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்த இவ்வளோ கேவலப்படுத்தி பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் 3ன்னு போட்டு அவமானப்படுத்தினது மட்டும் இல்லாமல், இல்லை பார்ட் 1 போட்டதோட விட்டுருக்கலாம். அதுவும் இல்லாமல் அந்த அம்மா திட்டியிருந்தாங்கன்னா அப்புறம் கம்பமீனா அவர்கள் வந்து திட்டியிருந்தாவோ கோவப்பட்டிருந்தாவோ இவங்க பேசியிருந்தா லாய்க்கு. ஆனால் அந்த அம்மா ஒரு ரியாக்ஷனுமே பண்ணலை. ப்ளவுஸ் சாரி இன்னொன்று தாமா நான் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இல்லைங்க வேணான்னு சொல்லியிருக்கலாம். இல்லை நீங்கள் எனக்கு ப்ரொமோஷனே பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்கலாம். இல்லைங்க நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். எதுவுமே இல்லாமல் நான் உங்கள்கிட்ட பேச வேண்டிய ஏன்னா எல்லா வீடியோமே நானும் பார்த்தேன் சரிங்களா. நான் உங்கள்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை, நான் மீடியாவில் வந்து பார்க்குறேன், நீங்கள் வந்து நிறைய பேர் இப்படி ஏமாத்திருக்கீங்க, ப்ரொமோஷன் பண்ணி தரேன் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து ரொம்ப கேவலப்படுத்தி தான் பேசியிருப்பாங்க. உண்மையாகவே அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கனி வந்து 1.5 லட்சம் கேட்டிருந்தாங்க. அதை வந்து ஒரு இஷ்யூவாக கேட்கலையா, நீ 1.5 லட்சம் கேட்குற அளவுக்கு இந்த அம்மாவுக்கு என்னன்னு தெரியல அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கலாம். அப்போது பணம் கேட்டு அவங்க வந்து உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியல. இப்போ வந்து நான் கனியை தப்பாக சொல்ல வரல சரிங்களா. எதுக்கு சொல்கிறேன்னா 1.5 லட்சம் ஒரு சாரி பிஸ்னஸ்க்கு வந்து ஷூட் பண்ணி தர்றதுக்கு அவ்வளோ பேமெண்ட்டா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கோங்க, எல்லாருமே இன்ஃப்ளூயன்சர் ஃபுல்லாமே பேமெண்ட்டுக்கு வாங்கிட்டு எதை வேணால் ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. அதுதான் உங்களுக்கு பெரிய விஷயம். ஸோ நீங்கள் ஆன்லைனில் வந்து நான் அதை பார்த்தேன் இதை பார்த்தேன், அவங்க வந்து ஒரு ஆப்பை சொன்னாங்க, நான் கேம் விளாண்டேன், அது இது நீங்கள் சொல்லி உங்களை நீங்களே வந்து ஏமாற்றிக்காதீங்க. அவங்க வீடியோ பார்த்தீங்களா, பார்க்குறதோ நிப்பாட்டுங்க. உங்களுக்கு ராங்காக ஏதாவது ப்ரொமோட் பண்ணுற மாதிரி தெரியுதா அப்போனா அவங்கள அன்ஃபாலோ பண்ணிட்டு போங்க. அப்போ தான் உங்களுக்கு என்ன ஆகா நம்ம இதை பண்ணதுனால தான் இவ்வளோ பேர் நம்மளை அன்ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றது தெரியும். நீங்கள் உடனே குத்து மதிப்பாக அவங்கள வந்து அப்படியே நம்பிக்கை வச்சுட்டு ஏமாத்துற அளவுக்கு இப்போ எல்லாமே வந்து சுயநலமான உலகத்தில் தான் நம்ம இருக்கோம். எல்லாருமே வந்து பிரபலமாகணும், அதை வச்சு பேமெண்ட் பார்க்கணும் அப்படின்னு மட்டும் தான் நினைக்கிறாங்க. ஒரு பேட் வேர்ட் பேசி வீடியோ போடுறதே எதுக்கு அப்படின்னா, பேட் வேர்டு பேசினா ட்ரெண்ட் ஆயிடலாம் அப்படின்ற ஒரு தாட். ஆபாசமாக எதுக்கு ஆடுறாங்க, ஆபாசம் பண்ணால் நம்ம ட்ரெண்ட் ஆயிடலாம், அப்போது ட்ரெண்ட் ஆகிறதுக்காக நாங்கள் என்ன வேணால் பண்ணுவோம், அதை வச்சுட்டு நாங்கள் ப்ரொமோஷன் என்ன வேணால் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களை வந்து என்கரேஜ் பண்ணாதீங்க. நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து ஆன்லைனில் ஏமாறுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. எதுக்கு நீங்கள் ஆன்லைன் ஆர்டர் போடுறீங்கன்னு எனக்கு தெரியல, எதுக்கு ஏமாறுறீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தயவு செஞ்சு பெண்கள் வந்து உஷாராயிருங்க. மத்தவங்களை கேவலப்படுத்தி முன்னுக்கு வராதீங்க.